என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா முருகா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. சர்வம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சிறியனுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். வாரியார் சுவாமிகளின் வாழ்க்கையை சில காலமாக சிந்தித்து தொகுப்பாக பேசிக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது அவருடைய தொகுப்பின் தொடர்ச்சியாக சிந்திக்க உள்ளோம். சுவாமிகளுடைய தந்தையார் மறைவுக்கு பிறகு சுவாமியுடைய தமையனாராகிய மறைஞான சிவம் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் பல திருப்பணிகள் பல கோயில்களுக்கும் முக்கியமாக காங்கேயநல்லூரில் எந்த வேலை செய்யறதுனாலும் அவருடைய ஆலோசனையை பின்பற்றி தான் பள்ளிக்கூடம், கோயில், காங்கேயநல்லூர் முருகன் கோயிலுக்கு ராஜகோபுரம் மட்டும்தான் தாத்தா கட்டினார். அதுக்கப்புறமா சுவாமிகள் 1958 மிகப்பெரிய அளவில் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணார். கோயில் மூலவரை சுற்றி காலியாக இருந்த இடத்த முழுக்க கருங்கல் தளவரிசை செய்யணும். அதாவது கருங்கல் திருப்பணி, இந்த மதில் இப்போ இருக்கிறது இல்லை, இந்த கருங்கல் தளம் போடணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஏறத்தாழ 5 முறை 1954லேருந்து 58 வரைக்கும் 5 முறை மலாயாவுக்கு சென்றார்களாம். பணம் இல்லைன்றதுக்காக, வசூலுக்காக. அதாவது வசூல்னா வசூல் கிடையாது, அங்கே போய் பொருள் ஈட்டுறது. பிரசங்கத்துக்கு போனால் நிறையா பணம் வரும், அதை வந்து நாம் வங்கி மூலமாக இங்கே அனுப்பிச்சு இங்கேருந்து திருப்பணி பண்ணுறது. அப்படி மிகப்பெரிய அளவில் பொருள் செலவு செய்து தெற்கு பிரகாரம் மட்டும்தான் அப்போது அவங்களால் அந்த கருங்கல் திருப்பணி செய்ய இயன்றது. வடக்கு பக்கமாக ஒரு ஜிஐ ஷீட், அதாவது தகர கூரை வேய்ந்த கூரையை அமைத்து கந்தபுராணத்தை சுதை சிற்பம். சிற்பம்னா எல்லாருக்கும் தெரியும், சாதாரணமாக சிறை. இது சுதை சிற்பம்னா சுவத்திலிருந்து வெளியே இருக்கும், சுவரோட சுவரா. அப்படி சுதை சிற்பம் செய்தாங்க. கந்தபுராண வரலாறு முருகப்பெருமான் அவதாரமானதிலிருந்து வள்ளி அம்மையார் திருமணம் வரைக்கும், தெய்வயானை அம்மையார் திருமணம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு கந்தபுராண மண்டபம்னே பேர். அப்புறமா வெள்ளி திருமணத்துக்கு அதுக்கு வேறு, அப்போ ஏன்னா வெள்ளி திருமணம் அதில் இல்லை. இந்த வகையில் செய்து 58 ஒரு முறை திருப்பணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அது பெரிய அளவில் கும்பாபிஷேகம் பண்ணதா அப்போ இருந்த பெரியவங்க எங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா 71 ஒரு முறை சின்னதாக பண்ணாங்க. சின்னதான்னா பத்திரிகையே போட்டாங்களான்னு தெரியல எனக்கு. அந்த ராஜகோபுரம் வந்து சுண்ணாம்பில் இருந்தது. அந்த சுண்ணாம்பில் இருந்ததை கொத்தி எடுத்துட்டு சிமெண்ட்டு கலவை போட்டு அந்த உடஞ்சி போன சிற்பங்களெல்லாம் சரி செய்து மேலே வந்து 7 கலசம் மண்ணு கலசம் இருந்தது ராஜகோபுரத்தில். அதை செப்பு கலசமாக 5 கலசம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணாங்க 71ல் ஒரு முறை. அப்புறமா 89, 90ல் காங்கேயநல்லூர் முருகன் கோயிலில் கொடிமரம் விழுந்து போச்சு. அதுக்கு முன்னே எப்போ வச்சாங்கன்னு தெரியாது. அந்த கொடிமரத்தை புதுசாக தருவிச்சு செப்பம் செய்து கொடிமரம் நிறுவனாங்க. மறுபடியும் 91ல் மூலஸ்தான விமானம் மட்டும், முருகன் கோயிலில் இருக்கிற மூலவர் விமானம் மட்டும் செப்பம் செய்து ஒரு சின்னதாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இப்படி பல்வேறு காலங்களில் பல திருப்பணிகள் முருகன் கோயிலுக்கு செய்தாங்க. 71ல் செய்யும் போது தான் காங்கேயநல்லூரில் இருக்கிற ஐயங்கார், அதாவது பெருமாள் வணங்குறவங்க ஐயங்கார், அவங்க வந்து சாமியை கேட்டாங்க. இந்த மாதிரி இந்த பெருமாள், அந்த பெருமாள் கோயிலே அப்போ எந்த வசதியும் கிடையாது, இப்போவும் கிடையாது, ஏதோ ஓரளவுக்கு இருக்குது. ராஜகோபுரம்லாம் இல்லாத இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்கு கார் போகிறதுக்கு வழி வச்சா எப்படி இருக்கும், கதவு போடுவோம். அப்படி தான் ஒரு கதவு இருந்தது அந்த பெருமாள் கோயிலில். அதுக்கு வந்து நாங்கள் திருப்பணி பண்ண போகிறோம், நீங்களும் செய்யணும். சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன்ட்டார் சாமி. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ராஜகோபுரம் கட்டி கொடுத்துடுங்க, மிச்ச வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னாங்க. சரிங்க வந்துட்டாங்க. நான் வந்து இப்போ முருகர் கோயிலுக்கு வேலை செய்துங்கிறோம், இந்த வேலை முடிஞ்ச உடனே அதை செய்கிறோன்ட்டாங்க. அதே மாதிரி இதை செய்ததுமே அதையும் செய்துட்டாங்க. ஆனால் சாமி இருக்கிற வரைக்கும் கும்பாபிஷேகமே ஆகலை அந்த பெருமாள் கோயில் காங்கேயநல்லூரில். 2000ல் தான், 2000, ஆமாம் 2000க்கு அப்புறமா தான் ஆச்சு, இல்லை 2000ல் ஆயிருக்கலாம். அப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த ராஜகோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்படி காங்கேயநல்லூர். ஆனால் காங்கேயநல்லூரில் எந்த திருப்பணி செய்தாலும் தன்னுடைய சொந்த உழைப்பினால் வந்த பணத்தை கொண்டு தான் செய்வார்கள். மற்ற ஊர்களுக்கெல்லாம் வசூலுக்கு போவாங்க தனவந்தர்கள்கிட்ட. அப்படி பல தனவந்தர்கள்கிட்ட போய் கேட்டவங்ககிட்டயே கேட்டுக்கினே இருக்கிறோமே, எங்கே போய் கேட்கறதுன்னே தெரியல. தாத்தா காலத்திலேயே நாம் ஏன்னா போன பதிவில் பார்த்தோம், ஒரு திருப்பணி நிறைய செய்தாங்கன்னு. வாகீச கலாநிதி சிவத்திரு ஜெகநாத கீவா ஜெகநாதையர் அவர் அவதாரம் பண்ணது மோகனூர், நாமக்கல்லிலேருந்து தெற்க இருக்குது.
மோகனூர். அங்கே காந்தமலை அப்படின்னே ஒரு மலை, அந்த மலை மேலே முருகன் கோயில், முருகன் இருக்கார். அந்த காந்தமலை முருகன் கோயில் திருப்பணி பண்ணணும் அப்படின்னு அங்கே இருக்கிற அன்பர்கள் சொன்னாங்க. கூட நம்ம கீவாஜா, அதான் கீவா ஜெகநாதையர் சுவாமிக்கு மிக நெருக்கமான பெரிய புலவர். சாமி பேசும்போது அவரை பற்றி அறிமுகம் பண்ணும்போது சொல்லுவார், எல்லாருக்கும் ஆசிரியர்கள் உண்டு, கலைமகளுக்கே ஆசிரியர் இவர் என்பார். கீவாஜா கலைமகள்னு ஒரு மாத ஏடு நடத்தியிருந்தார், வார ஏடோ மாத ஏடோ, அதுக்கு ஆசிரியர் அவர் தான். கலைமகளுக்கே இவர் ஆசிரியர் அப்படின்னு அப்படி இரட்டை பொருள் வர்ற மாதிரி சிலேடையாக பேசுவாங்க. அப்படி பெரிய தமிழ் அறிஞர் அவர். தமிழுக்கு, தமிழ் எழுத்துக்களுக்கு, தமிழ் சொற்களுக்கு ஆபத்து வர்ற காலத்தில் சாமியோட தோளோடு தோள் நின்று தமிழ் எழுத்துக்களை காப்பாற்றின பெருமைக்குரிய பல தமிழ் அறிஞர்கள் வாரியார் சுவாமிகள் காலத்தில் நான் சொல்கிறது. அதில் மிக முக்கியமானவர் வாகீச கலாநிதி கீவா ஜெகநாதையர். அவர் அவதாரம் பண்ணது மோகனூர். அந்த காந்தமலை திருப்பணி பண்ணாங்க. அப்போ தாத்தாவே இருக்கிறார். அப்போ கீவாஜா சொன்னாராம், ஏங்க கீழே அடிவாரத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு அரைச்சாலை கட்டிட்டா, அது ஏன்னா கிராமம் தானே, எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்கங்க, ரொம்ப பொருள் செலவு குறைவா அப்படின்னு அவர் சொல்லி அதுக்காக அதை திருப்பணி ஆரம்பித்தாராம். அதை மல்லைதாஸ் பாகவதர் தான் தொடங்கி வச்சுக்கிறார். நான் வந்து இந்த கொரோனா காலத்தில் ஒரு சமயம் அப்போது அந்த பக்கம் போக வேண்டிய சூழல் இருந்து நானே அப்போ தான் பார்த்தேன். அந்த இடம் இப்போ அந்த கட்டடம் சிதிலம் அடைஞ்சு போய் இடிஞ்சு போய் எவ்வளோ பெருசு இருக்குன்னா ஒரு 100 அடி அகலம், 200 அடி நீட்டு, கற்பனை பண்ணி பாருங்க. ஓடு தட்டோட்டு வீடு. அவ பெரிய அப்போ எத்தனை கல்யாணம் பண்ணலாம் அதில். இப்போ தான் கூட்டம், அப்போல்லாம் நான் கூட்டமாக வரப்போகுது. அப்போ ஏன் இதை இவ்வளோ நான் சிலாகித்து சொல்கிறேன்னா, அப்போது யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாராம். கீவாஜா சொல்கிறாரு, நாமளும் திருப்பணி பண்ணுறோம், எங்கே போய் பணம், ஏன்னா கேட்டவங்கிட்டே தானே, அதுலேயும் திருப்பணிக்குன்னா கொடுத்தவங்களே தான் கொடுப்பாங்க, இவங்களும் கேட்டவங்கிட்டே கேட்கணும், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குதே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அப்போ தேவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு சாமிக்கு இல்லை. தேவர், ஆமாம், தேவர் தான் தேடி வந்தார் சிந்தார்பேட்டை வீட்டுக்கு. தேவர்னா சின்னப்பா தேவர். என்ன சாமி வருத்தமாக உக்காந்துங்கிறீங்க? ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதிரி பல திருப்பணி பண்ணுறேன் சாமி, இப்படி தான் தலையை தடவாங்க.
பணம் இல்லை, கேட்க வேண்டியங்கிட்டலாம் கேட்டு வசூல் பண்ணிட்டேன். ஆனால் நிறைய திருப்பணிகள் பல ஊரில் நிற்கிது. முக்கியமாக இந்த மோகனூர் அரைச்சாலை திருப்பணி நிற்கிது. மலை மேலே முருகன் கோயில் திருப்பணி முடிஞ்சு போச்சு. ஆனால் கீழே அடிவாரத்தில் அந்த அரைச்சாலை திருப்பணி பண்ணணும், அது வந்து நின்று போய் இருக்குது. அதை எப்படி செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாராம். அதுக்கு ஏன் சாமி கவலைப்படுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை சொல்லுங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு ஏதோ சொன்னாராம். சரி நான் சொல்கிறேன், சினிமாக்காரர்கிட்டலாம் இட்டு போகிறேன் சாமி. ஏங்க சினிமாக்கார், அட நீங்கள் என்ன உங்கள் வீட்டுக்காக கேட்க போகிறீங்க, போய் கேட்போம், கொடுத்தா அவங்களுக்கு புண்ணியம் அப்படின்னாராம். சரி சாமி வீட்டிலேருந்தே முதல் போன்னு எம்ஜிஆர் வீட்டுக்கு தான் போட்டாராம். சின்னப்பா தேவர் அவர் சத்யா ஸ்டுடியோவில் இருக்கார், நாளைக்கு அங்கே போய் பாருங்கன்ட்டாங்க. சாமி நாளைக்கே நாம் தொடங்கிடலாம், முதல்ல எம்ஜிஆர் வீட்டுக்கு போகலாம், அப்புறமா சிவாஜி வீட்டுக்கு போகலாம், அப்படி ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போகலாம் அப்படின்னு முதல்ல எம்ஜிஆர் போகலாம். அங்கே சத்யா ஸ்டுடியோ போனாலும் அப்போ ஏதோ ஒரு சினிமா படம் ஷூட்டிங் நடந்துங்குது. அப்போது சாமியை பார்த்துட்டு இட்டுன்னு போய் எங்கேயோ அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து உக்கார வச்சாங்க. அவங்க சினிமா நடிச்சுட்டு அந்த கோலத்தோடவே வந்தாராம். சாமி வந்துக்கிறான்னு. சாமி நீங்கள்லாம் இங்கேயே வரவே கூடாதுன்னாராம். அப்புறம் சின்னப்பா தேவர் இட்டுன்னு வந்துக்கிறார். இதெல்லாம் சொல்ல முடியுமா, நம்ம சொந்த வேலையாக போய்க்கிறோம், திருப்பணி வேலையாக இந்த மாதிரின்னாராம். அப்போவே செக் புக் எடுத்து, மெய்யன்பர்கள் நல்லா கவனிக்கணும், அப்போவே செக் புக்கில் ஃபில்லப் பண்ணார், பிளாங்க் செக் கொடுத்தாராம். சாமி நீங்கள் எவ்வளோ ஒன்றா நிரப்பீங்கன்னாராம். சின்னப்பா தேவர் சொன்னாராம், சாமி எவ்வளோ ஒன்றா எழுதிங்கோ. ஏங்க அதுக்காக எவ்வளோ ஒன்றா எப்படி? ஏங்க அவரே பிளாங்க் செக் கொடுத்துக்கிறாரு, உங்கள் சௌகரியம் நீங்கள் எழுதிங்க சாமி, அந்த திருப்பணியே முடிச்சிடலாம், அது எவ்வளோ தேங்க சொன்னீங்களோ அவ்வளோ எழுதுங்க, இன்னொரு வீட்டுக்கு போவாதே விட்டுடலான்னாராம். அதெல்லாம் நியாயம் இல்லைங்க, தர்மமாக நடந்துக்கணும் நாம. பத்தா அப்போ சொன்னாராம் சாமி, இது நான் சொல்கிறது வந்து 65லேருந்து 70க்குள்றோம். 10,000 ரூபாய் எழுதிக்கிட்டேன். 10,000 ரூபான்றது அப்போ பெரிய காசு. ஏன்னா அப்போல்லாம் நான் 100 ரூபா தான் இருக்கும் ஒரு சவரன். அதனால் உங்கள் இஷ்டம் அப்படின்ட்டாராம். அப்புறமா எம்ஜிஆர் வந்து இது என்னத்துக்கு சாமிக்கு அழைச்சல்னு ராம வீரப்பனை கூப்பிட்டு, நீ சாமி கூட போய் அந்த செக்கை நம்ம பேங்க்கில் கொடுத்து, ஏன்னா கிராஸ் பண்ணாதானே செக்கை அக்கௌண்ட்டில் போடணும், நீ போனால் அவங்க துட்டு கொடுத்துடுவாங்க, அவங்க என்ன அதை ஃபில்லப் பண்ணி கொடு, நீ எதுவும் சொல்லக்கூடாது அவங்க ஃபில்லப் பண்ணி கொடுக்கறத வாங்கி கொடுத்துட்டு வான்னாராம். அப்படி வந்து அந்த 10,000 ரூபாய் எடுத்துன்னு வந்தார். அப்போது எம்ஜிஆர் கேட்டாராம், இது இலவசமான். இலவசம் இல்லைங்க, ஒரு கல்யாணத்துக்கு 11 ரூபாய் கட்டணம். இந்த 11 ரூபாயில் ஐயரு, மேளம், கல்யாண பொண்ணுக்கும் கல்யாண பிள்ளைக்கும் பூ மாலை, இவ்வளவு 11 ரூபாய். அந்த அரைச்சாலை இன்னும் இருக்குது, ஆனால் இப்போ பயன்பாட்டில் இல்லை. நாம் பண்ண புண்ணியம் அறநிலைத்துறையில் இருக்குது, பேர் தான் அறநிலையத்துறை. என்ன பண்ணுறது? அதான் பெரிய கட்டணம். நானே பார்த்து அசந்துட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் வாகீச கலாநிதி ஐயாவே சொல்லியிருக்காரு, உங்கள் பெரியப்பா எங்கள் ஊரில் திருப்பணி பண்ணிக்கிறார்ப்பா, நான் சொல்லி நீ எங்கே வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டேன்டியன்னுவார். அப்போது சிறியன் அவர்கிட்ட ஒரு 3 வருஷம் பாடம் படித்தேன். அதனால் அவரோட நமக்கு நிறைய தொடர்பு. கீவாஜா அவங்க வீட்டு மயிலாப்பூரில் மந்தவெளியில் தான் அவங்க வீடு. அவங்க வீட்டில் காந்தமலைன்னு தான் இருக்கும். இப்போ எல்லாரும் வீட்டுக்கு பேர் வைப்போம்ல, ஏன்னா அவங்க ஊர் இல்லை, அதனால் காந்தமலைன்னு தான் பேரே வச்சிருப்பார். அப்படி ரொம்ப அதாவது சாமியினுடைய முத்து விழாவுக்கு வந்து பேசினார் 1986 இங்கே காங்கேயநல்லூரில் நடந்தது. 3 நாள் இங்கேயே இருந்தார். 3 நாளும் நல்லா பேசினார். இங்கே அப்போ இங்கே இடம் கிடையாது. அதனால் அங்கே நம்ம சாமி பேரால் விளங்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் தான் நிகழ்ச்சி. அப்போ இருந்த பெரிய ஆட்கள் எல்லாரும் வந்தாங்க, எம்ஜிஆரை தவிர. எம்ஜிஆரும் வந்திருப்பார், சாமி தான் வேணான்ட்டார். அவர் வந்தால் வீடு நான், ஏன்னா அப்போ எல்லாம் ஓட்டு வீடு, இந்த ஊரில் இருக்கிற வீடுலாம் தாங்காதுப்பா, எல்லாம் வீடு மேலே ஏறிக்குவாங்க. எம்ஜிஆர்லாம் வேணாம், அது கீழே இருக்கிறவங்கள யாரை வேணா கூப்பிட்டுக்கலாம், அதில் அவர் இப்போ முதல் மந்திரி ஆகிறாருன்ட்டார். அதனால் அவரை மட்டும் கூப்பிடல. மிச்ச அரசியல் தலைவர்கள் நிறையா பேர் வந்தாங்க. அப்போ ஆளுங்கட்சி அவங்கன்றதுனால ராம வீரப்பனும் ராஜாராம் 2 பேர் மந்திரி. இவர் அறநிலையத்துறை மந்திரி, அவர் தொழில் மந்திரி. அவங்க தான் வந்தாங்க. அவங்க தான் அந்த வெங்கல சிலையை தொடங்கி வச்சாங்க. அப்படி நிறைய திருப்பணிகள். அந்த திருப்பணியில் திரைத்துறையில் அணுகிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். அப்புறமா சிவாஜி வீட்டுக்கு போனாங்க, பல அன்பர்கள் வீட்டுக்கு தேவர் இட்டும் போனாராம் அந்த திருப்பணிக்காக. அந்த போக்குவரத்து நேரத்தில் தான் தேவர் கூப்பிட்டாராம், சாமி நீங்கள் கூட சினிமாவுக்கு வாங்கன்ட்டு. ஏம்பா எனக்கு என்னப்பா நடிக்க தெரியும், என்ன போய் அதில் இந்த வயசில் கூப்பிட்றேன்னாராம். நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை சாமி, நீங்கள் பாட்டுக்கு உக்காந்து பிரசங்கம் பண்ணுங்க, நாங்கள் அந்த பிரசங்கத்தை சினிமாவில் சேர்த்துக்கிறோம். நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு கதை வசனம்லாம் நாங்கள் எழுதி கொடுக்கல, நாங்கள் என்ன கதை எடுக்க போகிறோன்றதை ஒன்றா சொல்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க, நாங்கள் அந்த பிரசங்கத்தை பதிவு பண்ணிக்கிறோம், தேவையான இடத்துல வெட்டி ஒட்டிக்கிறோம் அப்படின்னா என்னான்னாராம். அதெல்லாம் உங்களுக்கு இப்போ புரியாது சாமி, முதல்ல நீங்கள் நடிக்கிறதுக்கு வாங்க சாமி. ஏம்பா மறுபடியும் நடிக்கிறதுக்கு? அதான் சரி சாமி நீங்கள் பிரசங்கம் பண்ண வாங்க சாமி. அப்படி தான் வந்து சாமி திரைப்படத்துறைக்கே வந்தாங்க. அதாவது வசூலுக்கு போய் படம் ஒரு 5-6 படம் நடிச்சுக்கிறாங்க. தேவர் புண்ணியத்தில் எல்லாம் தேவர் படம் தான்.
முதல் படம் துணைவன். அதில் காங்கேயநல்லூரை காமிப்பாங்க. அந்த முருகன் சும்மா சிட்டிக்கு போகிற நேரம் தான் அது ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வரும் காங்கேயநல்லூர் முருகன். அப்போ அந்த நான் சொன்ன பாருங்க, அந்த பழைய ராஜகோபுரம், அந்த சுண்ணாம்பு பூசு வந்து கருப்பாக இருக்கும், அது இருக்கும். அந்த ஒரு, ஏன்னா அது பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரே வினாடி தான். அந்த ஒரு வினாடி படத்துக்கு ஒரு வாரம் எடுத்தாங்க இங்கே. எல்லா சவுகார் ஜானகிலாம் இங்கே தான் சாமி நினைவாலயத்தில். இப்போ அது அந்த வீடு அப்போது அந்த வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க. தேவர் அப்போல்லாம் வந்து வேலூருக்கு போனால் தான் லாட்ஜு. வேலூர்லேயும் அவ்வளோ லாட்ஜு கிடையாது. எங்கே அவங்கெல்லாம் தான். ஆனால் சினிமாவில் நடிக்கிறவங்க மிக முக்கியமானவங்களாம் அந்த வீட்டில் தான் தங்கினாங்க. ஒரு வாரம் எடுத்தாங்க. பல ஊர் அப்போ நிறைய ஊரில் அந்த அந்த பாட்டில் நிறைய ஊர் வந்துடும். வள்ளிமலை, ரத்தனகிரி, நம்ம பக்கத்தில். இப்போ நான் போன தூரம் பேசின மாதிரி அந்த பட்னம் கன்சாமி கோயில், கொசப்பேட்டை கன்சாமி கோயில், இப்படி போனீங்கன்னா அவிநாசி, அப்புறமா வந்து கோயம்புத்தூர் பக்கம் ஒரு ஊர், அந்த அதுவும் மலை தான். அந்த மலை எல்லா நிறைய கோயில், 6 படை வீடு வந்துடும். எல்லா கோயிலுக்கும் அவர் போய் படம் பிடிச்சார். அந்த படம் பிடிச்சதனுடைய வாய்ப்பு தான் அந்த படத்தில் வந்து அத்தனை முருகன் கோயில்களும் அதில் இடம்பெற்றது. அப்படி பல, அதாவது திரைப்படத்துறையை அணுகிறதுக்கு தேவர் மிக முக்கிய காரணமாக இருந்தார்கள். அதனால் சுவாமிகள் திரைப்படத்துறையிலையும், அதாவது திரைக்கும் வந்து மின்னினார்கள். அதை விட மிக முக்கியம், சாமி வந்து தேவரால திரைப்படத்துறைக்கு திரையில் வந்து நடித்தாலும் சிவகவின்னு தியாகராஜ பாகவதர் ஒரு திரைப்படம், தியாகராஜ பாகவதருடைய திரைப்படம் ஒன்று சிவகவி. தியாகராஜ பாகவதர் நிறைய சாமியை கேட்டாராம், சாமி இதுக்கு நீங்கள் ஒரு கதை எழுதி கொடுக்கணும், அந்த கதையை நான் நடிக்கணும்ட்டு. யார்? தியாகராஜ பாகவதர். அப்போ பாகவதர்லாம் வந்து முடிசூடாத மன்னர் திரைப்படத்துறையில். ஒரு 1000 ஏக்கரா நிலம் இருக்கும் அவருக்கு. யாரோ சொன்னாங்க, ஏம்பா அவருக்கு ஒரு 200 வீடு இருக்கும்பான்னாங்க. அப்போ சொல்லுவாங்க அந்த காலத்தில் இருந்தவங்க, மிகப்பெரிய ஆள் தியாகராஜ பாகவதர் திரைப்படத்துறையில். அவர் சாமியை ரொம்ப காலம் வேண்டிக்கினாராம். அப்புறமா தான் சாமி எழுதி விட்டாராம் சிவகவின்னு ஒரு கதை. அந்த சிவகவிக்கு கதை வச்சனம் ரெண்டும் சாமி தான் தியாகராஜ பாகவதர் நடித்த காலத்தில். அதுக்கப்புறமா தான், அதாவது தியாகராஜ பாகவதருக்கு அப்புறமா தான் சிவாஜி எம்ஜிஆர் காலம். அதுக்கு முன்னே அவர் வந்து அந்த திரைத்துறையால் தியாகராஜ பாகவதருக்காக எழுதி கொடுத்தார்.
அந்த சிவகவி அப்படின்ற சினிமா வந்து சுவாமிகளுடைய கைவண்ணத்தால் வந்தது. ஒருவேளை அந்த தொடர்போ என்னமோ சின்னப்பா தேவர் சுவாமிகளை வச்சு சில படங்களை தயாரித்தார்கள். அது எல்லாம் பக்தி பூர்வமாக ஆன்மீகமாக, அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சாமி பிரசங்கம் பண்ணுவார், அதை அவர் படம் பதிவு பண்ணிக்குவார், அதுக்கேற்ற மாதிரி கதை, அவ்வளவு தான். அப்படி அவர்கள் அந்த திரைப்படத்துறைக்கும் அல்லது திரையினரோடான பழக்கமும். இங்கே நம்ம நடிகர் திலகத்துக்கு காங்கேயநல்லூரில் முனையிலே ஒரு சிலை வச்சு அதை திறந்தாங்க. அதுக்கு ராம்குமார் வந்தார். நான் அவரை சந்திக்க வாய்ப்பு இல்லை. அப்போது இங்கே வந்தார் சமாதிக்கு. இங்கே வருவார்னு எனக்கும் தெரியாது. அவர் வந்தார். ஆனால் அப்போ வந்தப்போ இங்கே இருந்தவங்க கிட்ட சொன்னாராம், சாமி இருக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் சாமி இல்லாத யாருக்கு கல்யாணம் கிடையாது. அப்படி தான் எங்கள் அப்பா அவரை வச்சுக்கின்னு இருந்தார். சாமி இல்லாத போயிடுவே நாங்கள் யாரை ஒன்றா வச்சுன்னு கிடையாது. ஆனால் சாமி இருந்தால் சாமி வந்து ஒரு அரை மணி நேரமாவது பேசி மணமக்களை வாழ்த்தி தாலி எடுத்து கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும். அப்படி எங்கள் அப்பாவுக்கு வந்து சாமி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவார். பொதுவாக எல்லாரும் வந்து அந்த காலத்தில் வந்து ஒத்த கருத்து உடையவர்கள், அவ்வளவு தான். அதில் ஒன்றும் மாற்று, அதாவது மாற்று கருத்து இருக்கிற எம்ஜிஆரே, ஏன்னா அதாவது மாற்று கருத்துன்னா அவங்க துறை வேறு, திரைப்படத்துறைக்குன்னு சொல்லலை, அரசியல் ரீதியாக எம்ஜிஆருடைய பாணி வேறு, சுவாமிகளுடைய பாணி வேறு. ஆனாலும் எம்ஜிஆர் வாரியார் சுவாமிகள் மேலே அளவு கடந்த பக்தி, மரியாதை, விசுவாசம். அரசியல் தலைவர்களில் மிக முக்கியமானவர்கள் சாமி காலத்தில் எம்ஜிஆர் தான் அதாவது இப்போ நிறையா வாட்ஸ்அப்லாம் வருது, எனக்கே வருது. திராவிட இயக்கத்தில் முதல் முதல்ல வாரியார் சுவாமிகளை போய் சந்தித்தது எம்ஜிஆர் அப்படின்னு எழுதுகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது உண்மையாகவும் இருக்கலாம். எம்ஜிஆர் வந்து சந்தித்ததோடு இல்லை, சுவாமிகளுக்கு நாம் ஆரம்பத்திலே பேசின மாதிரி அந்த திருப்பராய்த்துறை குடிலுக்கு மிக அளவில், மிக அதிக அளவில் நன்கொடை அளித்தார் எம்ஜிஆர். அதனால தான் சாமி வந்து எம்ஜிஆருக்கு பொன்மனச்செம்மல்னு பட்டம் கொடுத்தார். எம்ஜிஆருக்கு எவ்வளோ பட்டம், ஆனால் பொன்மனச்செம்மல் பட்டம் தான் இன்றைக்கி வரைக்கும். அதாவது வாரியார் சுவாமிகள் ஏன்னா முருகனை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி முருகனை தொட்டு பூஜை பண்ணி முருகனை மானசீகமாக, அதாவது நினைப்பற நினைத்தல். ஏம்பா என்ன நீ நினைக்கிறதே கிடையாதா அப்படின்வாங்க விளையாட்டா. நான் உன்னை நினைக்கிறதே கிடையாதுப்பா அப்படின்வாங்க. இவங்களுக்கு அது புரியாது என்னான்ட்டு. என்னப்பா அப்படி இல்லைப்பா, மறந்தாதானே நினைக்கிறதுக்கு.
நான் மறக்கிறதே கிடையாது, அப்புறம் எங்க நினைக்கிறது அப்படின்வார். அந்த மாதிரி நினைப்பற நினைச்சின்னு இருந்தார் முருகனை. அதனுடைய ஆசீர்வாதம் தான் எம்ஜிஆர் வந்து அரசு கட்டிலுக்கு ஏறினார். அது வேற மக்கள் செல்வாக்கு, அது அரசியலுக்கு நாம் போகணும். ஆனால் எம்ஜிஆர் வந்து சுவாமிகள் பேரில் அளவு கடந்த மரியாதை, விசுவாசம், பக்தி. அதனால தான் வந்து அவர் காலத்தில் 8வது புத்தகத்தில் சுவாமிகளுடைய எழுத்தை பாடத்தை வச்சார். சுவாமிகளை சென்னை பல்கலைக்கழகத்தில் கெஸ்ட் லெக்சரராக போட்டார். அதை விட முக்கியம், அதாவது 3 தமிழ்ச்சங்கம் இருந்ததா நம்ம பெரியவங்க பதிவு செய்திருக்கிறாங்க. 4வது தமிழ்ச்சங்கம் அமைத்தது எம்ஜிஆர் தான், அவர் ஆட்சி காலத்தில். அப்போ அதே மதுரையில் ஒரு விழா நடத்தினார். அந்த விழாவில் சுவாமியை கூப்பிட்டு கௌரவிச்சார். அதுக்கு முன்னே இந்த விழாவை என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும்ட்டு உயர்மட்ட ஆலோசனை குழு. அந்த ஆலோசனை குழுவில் ஏம்பா இயலுக்கு ஒரு ஆள், இசைக்கு ஒரு ஆள், நாடகத்துறைக்கு ஒரு ஆள், அந்த 3 பேருக்கு அவங்கள கூப்பிட்டு பாராட்டி பரிசு கொடுக்கணும். அவங்க மிக உயர்ந்த ஆளாக இருக்கணும் அந்த துறையில். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். நீங்கள் பேரெல்லாம் எழுதி எடுத்துன்னு வாங்க, நாம் பொறுக்கி எடுக்கலாம் அப்படின்னாராம். இவங்க ஒரு வாரம் ஆச்சான், 10 நாள் ஆச்சான், ஒரு மாதம் ஆச்சான், ஒருத்தருக்கும் புலப்படலை. எம்ஜிஆர் வந்து கேட்டாராம். அப்போ சொன்னாராம், அவங்க யாருன்னே தெரியலைங்க எங்களுக்கு, ஒரே ஒரு நேரத்துக்கு மட்டும் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இன்னாத்துக்கப்பா இயற்றமிழ் யார் பேர் சொல்லுங்கன்னா, இயற்றமிழ்னா வாரியார் சாமிங்க நல்லா பிரசங்கம் பண்ணுறாரு, தமிழ் ஆழ்ந்த புலமை. அப்படியா கேட்டுக்கினே உள்ள ஒரு போனாராம் தலைமைச் செயலகத்தில். உள்ளே போய் உக்காந்த உடனே அவங்கள கூப்பிடு, வாங்க, என்னத்துக்கு போட்டு மண்டையை உடச்சிக்கிறீங்க, 3 தமிழுக்கு அவர் தான், முத்தமிழுக்கும் அவர் பேரே போட்டு ஒரே பரிசாக கொடுத்துடலாம் அப்படின்னாராம். அப்போ அவருடைய அதாவது வாரியார் சுவாமிகள் பேரில் எவ்வளவு ஈடுபாடு இருந்திருக்கும், இல்லை வாரியார் சுவாமிகளை எந்த அளவுக்கு அவர் மதித்திருப்பார் என்பதை இதை கண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு மிக தெளிவடை. அப்படி அந்த தமிழ்ச்சங்கத்தில் அவரை கூப்பிட்டு அந்த 3 துறைக்கும் ஒரே ஒருத்தருக்கு 10 சவரன், அது தங்க தாமரைப்பூ, தங்கத்தில் தாமரைப்பூ 10 சவரன் அதை கொடுத்து பெரிய சாதரா போத்தினார். அதனால் வந்து எம்ஜிஆருக்கும் வாரியார் சுவாமிகளுக்குமான நட்பு தொடர்பு மிக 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 அரிதானது, அதிகமானது என்று நாம் சிந்திக்க வேண்டும். பல அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் அவருடைய தொடர்பு மிக முக்கியமானதாக இருந்தது என்று நாம் இந்த அளவிலே இந்த தொகுப்பை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.